அமெரிக்காவில் பாரத பிரதமர் தற்போது சென்றிருப்பது அனைவரும் அறிந்த செய்திதான். அப்போது அங்கு நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பல பத்திரிகையாளர்கள் பல கேள்வி கேட்டாலும் ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது, உங்கள் அலையன்ஸுடன் உள்ள கௌதம் அதானி பற்றி நீங்கள் அமெரிக்க அதிபரிடம் பேசினீர்களா, உங்கள் பேச்சில் அது இடம்பெற்றதா என்ற கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அதானி என்று கேட்கும் போதே பாரத பிரதமர் மோடியின் முகமே மிக கௌரவமாக மாறியது. அவர் நிற்பது உலகின் மிகப்பெரிய வல்லரசின் அதிபருடன், அவர் நிற்பது உலகின் வல்லரசான அமெரிக்காவில், அதுவும் அதன் அதிபரான ட்ரம்பின் சபையில் தான் நிற்கிறார். அவருடன் சபை பங்கிட்டு கொண்டு அருகிலேயே நிற்கிறார் என்பதை கூட மறந்து அவர் யாரா இருந்தாலும் தான் சொல்ல வேண்டியதை மிக துணிச்சலாக சொல்வேன் என்ற ரீதியில் அவர் சொன்ன பதில்தான் அனைவரையும் வியக்க வைத்திருக்கிறது.
Can I ask whether you discussed at all today the case of Gautam Adani, who's one of the wealthiest men in Asia and perceived as an ally of Prime Minister Modi? Prime Minister Modi, have you asked the president to take action on that case? Thank you.
पहली बात है, भारत एक लोकतांत्रिक देश है और हमारे संस्कार, हमारी संस्कृति वसुधैव कुटुंबकम की है। हम पूरे विश्व को अपना एक परिवार मानते हैं। हर भारतीय को मैं अपना मानता हूं। दूसरी बात है, ऐसे व्यक्तिगत मामलों के लिए दो देश के मुखिया न मिलते हैं, न बैठते हैं, न बात करते हैं।
பொதுவாக இதே போன்ற ஒரு கேள்வியை யாராவது கேட்டால் இதே போன்ற ஒரு மிகப்பெரிய சபையில் மிகப்பெரிய ஒரு தலைவனின் பக்கத்தில் நிற்கும்போது மிக நயத்துடன் பதிலளிக்க முனைவார்கள். ஏனென்றால் திடீரென்று வருகின்ற சபைக்கோ அந்த நேரத்திற்கோ சூழ்நிலைக்கோ ஒவ்வாத கேள்விகளை கேட்கும்போது யாருக்கும் அதை திடீரென்று பதிலளிப்பது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் வெளிப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும், ஏன் ஒவ்வொரு எழுத்துக்கு கூட அர்த்தம் கற்பிப்பார்கள், அதை பற்றி விமர்சிப்பார்கள். பிறகு அது பெரிய பேசுபொருளாகிவிடும். ஆகையால் மிக கவனமுடன் கையாள்வார்கள். அப்படி தாங்கள் பேசும் பேச்சுக்களோ அல்லது வார்த்தைகளோ கூட தங்கள் நாட்டிற்கே அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிடக்கூடும் என்பதில் ஒவ்வொரு தலைவர்களும் மிக கவனமாக இருப்பார்கள். எனவே அந்த நேரத்தில் ஒரு தடுமாற்றமோ திணறலோ வருவது இயல்பு. இப்படிப்பட்ட சபைக்கோ சூழ்நிலைக்கோ ஒவ்வாத கேள்விகள் வரும்போது இங்கு இந்தியாவின் பிரதமர் கொஞ்சம் கூட கூசாமலும் தயங்காமலும் நேரம் எடுத்துக்கொள்ளாமல் கூட திணறாமல் மெதுவாக ஆரம்பித்து சீற்றத்துடன் அந்த பதிலை முடித்தார் என்பதுதான் இதில் கவனிக்கத்தக்கது. மட்டுமல்ல, அந்த சமயத்தில் அவர் வெளிப்படுத்திய உடல் மொழியும் அனைவரும் அதாவது கேள்வி கேட்டவனை திணறடிக்க வைத்திருக்கும் அல்லது கூச வைத்திருக்கும் என்றே தோன்றுகிறது. எதுவானாலும் சரி, நான் பாரத பிரதமர் என்ற வகையில் அவர் கூறிய பதில் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. அவரை பிடிக்குமோ பிடிக்காதோ அதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டியிருக்கிறது. அவர் என்ன பதில் சொன்னார்? பாரதம் என்பது ஒரு ஜனநாயக நாடு.
பாரதத்தின் அடிப்படை எண்ணமே அல்லது கான்செப்டே வசுதேவ குடும்பம் என்பதுதான். இந்த உலகை நாங்கள் ஒரு குடும்பமாகத்தான் பார்க்கிறோம். என்னை பொறுத்தவரை எல்லா இந்தியனும் நேசிக்கப்பட வேண்டியவர்கள், எல்லா இந்தியர்களும் எனக்கு ஒன்று போலதான். இரண்டாவது விஷயம், எந்த தனிப்பட்ட நபருக்காகவோ தனி மனிதனுக்காகவோ இரண்டு தலைவர்கள் சந்திப்பதும் இல்லை, பேசுவதும் இல்லை, அதற்காக உட்காருவதும் இல்லை என்று அவருடைய முகமும் பேச்சும் உடல் மொழியும் எந்த அளவு கேட்டவனை தாக்கியிருக்கும் என்பது நாம் பார்த்தாலே புரியும். அதானது சாதாரணமாக பைப்படி சண்டை அல்ல இது. மிகப்பெரிய வல்லரசின் மிகப்பெரிய ஒரு சபை, உலகமே இதை பார்த்து கொண்டிருக்கும் என்பது கவனிக்கத்தக்கது. இங்கு சற்று சீற்றமோ சற்று கோபமோ வெளிப்படுத்தினால் கூட அது மிகப்பெரிய பேசுபொருளாகிவிடும். அந்த அளவு அங்கு உள்ள ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவுகள் கூட மிக பல கவனிப்புகளுக்கு உள்ளாவதுண்டு. அந்த சபையில் நின்று கொண்டுதான் பாரத பிரதமர் இந்த செய்கையை செய்தார் என்கும் போதுதான் அந்த ஆண்மையும் அந்த கௌரவமும் புரிகிறது. அமெரிக்கா போன்ற முதலாளித்துவ நாட்டில் இது போன்ற தனி நபருக்காகவோ தனி முதலாளிகளுக்காகவோ சந்திப்பதோ பேசுவதோ செயல்படுவதோ ஒருவேளை இயல்பாக இருக்கக்கூடும். ஏனென்றால் அங்கு முதலாளிகள் தான் நாட்டை ஆள்கிறார்கள். இப்போது கூட ட்ரம்பிற்கு எப்போதும் வாலாக தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறார் எலான் மஸ்க். இதை பற்றி யாரும் விமர்சிப்பதும் இல்லை, பேசுவதும் இல்லை, அதை பற்றி கண்டுகொள்வதும் இல்லை. இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் அது அவ்வளவு எளிதான சாத்தியப்படுவது அல்ல என்பதுதான் உண்மை. மோடியை பற்றியும் அதானி பற்றியும் எப்போதும் விமர்சிக்கும் ஊடகங்களானாலும் தனிநபர்களானாலும் மற்ற உலகளாவிய விமர்சகர்களானாலும் யாரா இருந்தாலும் ட்ரம்பும் மஸ்கிற்கும் இருக்கின்ற நட்பு பற்றியோ உறவு பற்றியோ அவர்களுக்குள் செய்து கொள்கின்ற விட்டுக் கொடுத்தல்கள் பற்றியோ யாரும் எதுவும் விமர்சிப்பதும் இல்லை, அதிக அளவு பேசப்படுவதும் இல்லை. அதுபோலதான் சீனாவின் ஷி ஜின்பிங்கும் அங்குள்ள பெரும் பிசினஸ் மேன்களுடனான உறவுகள் பற்றியோ அவர்களுக்காக அவர் செய்யும் சலுகைகள் பற்றியோ விட்டுக் கொடுத்தல் பற்றியோ உறவுகள் பற்றியோ யாரும் எந்த ஊடகமும் பேசுவதில்லை, தனிநபர்களும் விமர்சிப்பதில்லை. ரஷ்யாவின் அதிபர் புடினும் அவருடைய பிசினஸ் மேன் அணுகுமுறைகளோ நட்புகளை பற்றியோ எந்த பத்திரிகையோ தனிநபரோ விமர்சிப்பதில்லை. ஆனால் இந்தியாவில் ஆளும் பிரதமருக்கு கொஞ்சம் நெருக்கமானவர் அல்லது பழக்கமானவர் அல்லது பரிச்சயப்பட்டவர் என்பதற்காக அதானி என்பவன் வேட்டையாடப்படுவது கொஞ்ச நஞ்சமல்ல. அது இந்தியாவில் உள்ள பத்திரிகைகளும் ஊடகங்களும் தனிநபர்களானாலும் சரி, சர்வதேச பத்திரிகைகள் ஊடகங்களானாலும் சரி. ஏனென்றால் இந்தியாவின் வளர்ச்சி மீது எல்லோருக்கும் ஒரு கண் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்தியாவின் பிரதமர் அதானிக்கு துணை நிற்கிறார், அதானிக்கு உதவுகிறார், அதானிக்கு வரம்பு மீறி துணை போகிறார் என்று விமர்சித்துக் கொண்டே போகிறார்கள் தனிநபரானாலும் ஊடகங்களானாலும். ஆனால் நரேந்திர மோடியிடம் நேராக சென்று இந்த கேள்வியை கேட்டபோதுதான் அவர் யார் என்று இப்போது இவர்களுக்கும் புரிந்திருக்கிறது, அவரின் மனோநிலை என்ன என்பதும் இவருக்கு புரிந்திருக்கிறது என்றே தோன்றுகிறது. முன்பு இதே நரேந்திர மோடியிடம் பிரிட்டிஷ் பத்திரிகையாளர் கேட்ட ஒரு கேள்வி ஒன்று உண்டு. அப்போதும் பிரதமர் கூறிய ஒரு பதில் உண்டு. மனித உரிமையை பற்றி பிரிட்டிஷ்காரர்களால நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டாம், இந்தியர்களான எங்களுக்கு மனிதாபிமானம் என்றால் என்ன, மனிதநேயம் என்றால் என்ன என்பது நன்றாகவே தெரியும் என்று அப்போது முகத்தில் அடித்தார் போல் பதில் கூறியிருந்தார். அந்த வகையில் பார்க்கும்போது இது சற்று நயத்தோடு தான் பேசியிருக்கிறார் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஏதாவது ஒரு நபருக்காக நான் இங்கு பேச வரவில்லை. நான் வந்திருப்பது 145 கோடி மக்களின் பிரதிநிதியாக, அவர்களின் நலனுக்காக, அந்த நாட்டிற்காக பேச வந்திருக்கிறேன்.
நாட்டை பற்றி பேசுவதற்கு நிறைய காரணங்களும் காரியங்களும் எங்களுக்கு இருக்கிறது, நீ கிளம்பு, காற்று வரட்டும் என்ற வகையில் தான் அவருடைய பேச்சும் உடல் மொழியும் இருந்தது என்பதுதான் உண்மை. அதுவும் ட்ரம்ப், அதாவது உலகின் வல்லரசின் தலைவர் பக்கத்தில் இருக்கும்போதே தன்னுடைய வெறுப்பை அல்லது விரும்பாத அந்த மனோநிலையை அவர் மிக அழகாக உடல் மொழியுடன் கௌரவத்தோடு ஆண்மையோடு வெளிப்படுத்தி இருப்பது இந்தியர்களுக்கே ஒரு கௌரவம் தான் என்பதில் மறுப்பதற்கில்லை. இது அனைவருக்கும் அனைத்து நாட்டினருக்கும் அது மிக கவனம் பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாருக்காகவும் யாரிடமும் தேவையற்ற நளினமும் பணிவும் தேவையில்லை என்பதில் உறுதியோடு இருந்திருக்கிறார் பாரத பிரதமர். ட்ரம்பின் முன் பொதுவாக இதுபோன்ற மிகப்பெரிய சபையில் தேச தலைவர்கள் எல்லாம் மிகுந்த பணிவு காட்டும் இடத்தில் தான் நம்மளுடைய பாரத பிரதமர் நிமிர்ந்து நின்று நிலைப்பாட்டை தெளிவாக உணர்த்தி இருக்கிறார். அந்த ஆண்மை பாராட்டுக்குரியது. ட்ரம்பின் நெருங்கிய நட்பு கொண்ட இஸ்ரேலின் தலைவரான நெதன்யாகுவுக்கு கூட இந்த அளவு துணிச்சல் ட்ரம்பின் முன்னால், ட்ரம்போடு சபை பங்கிடும் போது அல்லது பத்திரிகையாளர் நிகழ்ச்சி பங்கிடும் போது இந்த அளவு துணிச்சல் காட்ட இயலாது. அந்த இடத்தில் தான் பாரத பிரதமர் துணிவாக தன்னுடைய நிலைப்பாட்டை துணிச்சலுடன் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுதான் இந்தியா, இன்றைய இந்தியா.